இது எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கக்கா
இதுண்ணா ஆ ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ரெண்டு சேர்த்து ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்க நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க
ஆறரைன்னா கொடுப்போம்.
இதெல்லாம் மூ ஒன்று ஒன்று மூணு ரூபா ரெண்ட்ரூவா இப்படி வருங்க.
மூணு ரூபா ரெண்டுங்களா எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க
ரெண்டே முக்கால் இப்படி கொடுப்போம்.
ஒரு இரநூத்தம்பது ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலான்றீங்க
ஆ.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? ஆ பதினொன்று பதினொன்றரை கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பன்னெண்டாயிரரூவாண்ணா கொடுத்துருவீங்க. இல்லை எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாலு சேர்த்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களா? இப்போ ஒன்று மட்டும் தனியாக கேட்டாங்களா எவ்வளோ கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபாயில் கொடுக்கணும்.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா என்ன
எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா மோர்பாளையம் வரண்ணா.
மோர்பாளையத்தில் வரீங்களா?
ஆ
நல்லா வளர்ப்பு குட்டிகளாக கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை குட்டிண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
அண்ணா ஒரு இருபது முப்பது குட்டி வந்துருக்கண்ணா
முப்பது குட்டி கொண்டாந்துக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுதுங்களா?
ஆ இல்லை தனியாக சைஸ் வேறையா.
இல்லை தனித்தனியாக கட்டி போட்டுருக்கீங்களா சைஸ் சைஸ். இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
அண்ணா மூணு மாதம் குட்டி தான்.
இது மூணு மாதம் குட்டி. அதுங்கண்ணா?
அது ஒரு ரெண்டு மாதம் குட்டி தான்.
அதுண்ணா?
அது ரெண்டு மாதம் குட்டி, எல்லாம் ரெண்டு மாதம் குட்டி தான்.
ஆ, நல்லா ரெண்டுமே ரெண்டு மாதம் குட்டி. எல்லாம் இதெல்லாம் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அண்ணா இதெல்லாம் அஞ்சரை சொல்லுதுண்ணா.
அஞ்சரை சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
அண்ணா நாலு நாலரை கேட்குறாங்கண்ணா.
நாலு நாலரைக்கு. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஒரு நாலு நாலரை வந்தால் கொடுத்துர்லாண்ணா நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாலு நாலரை வந்தால் கொடுத்துருவீங்க. நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அந்த குட்டிலாண்ணா?
இது என்ன விலைங்கண்ணா?
அண்ணா அது ஒரு நா நாலரை சைஸில் வரணும்
நாலு. இது எத்தனை மாதத்துக்கு விட்டீங்கண்ணா?
இன்னும் ஒரு ரெண்டரை மாதம் குட்டி தான்.
ரெண்டரை மாதத்துக்கு விட்டீங்களா? யாரோ விலை கேட்டிருக்காங்களாண்ணா?
அண்ணா இன்னும் கேட்கல யாரும்.
இன்னும் யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல ஆ, ஒரு மூன்றரை சைஸ் வந்தால் கொடுத்துருவோம்.
நாலரை சொல்கிறீங்களா? மூணு ரூபா தான் கொடுத்துலான்றீங்க மூணு ரூபா தான் கொடுத்துருவீங்க.
மூன்றரை வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் செம்மறி ஆடு மட்டும்தான் பண்ணுறீங்களாண்ணா?
ஏன்னா செம்மறி ஆடு மட்டும் தான் பண்ணுறோம்.
செம்மறி ஆடு மட்டும்தான் பண்ணுறீங்களா? சரிங்கண்ணா. இது பண்ண யாராவது செம்மறி ஆடு குட்டினா வளர்ப்பு குட்டிலேருந்து பண்ணுறீங்களா?
வளர்ப்பு குட்டி மட்டும் தான்.
நீங்கள் வளர்ப்பு குட்டி மட்டும் தான் பண்ணுறீங்க. சரி. யாராவது வளர்ப்பு குட்டி வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆ பண்ண ஆ.
உங்கள் நம்பர் அப்படியே சொல்கிறீங்களாண்ணா? சொல்லுங்கண்ணா.
நான் தொண்ணூற்றி ஒம்பது ஏழு அறுபத்தி ஆறு நூறு பாஞ்சு பதினஞ்சு ராமசாமி.
தொண்ணூத்தொன்பது ஏழு அறுபத்தாறு நூறு பதினஞ்சு. உங்கள் பேருங்கண்ணா? ராமசாமிங்களா? சரிங்கண்ணா. யாராவது ஆடு கேட்டாங்கன்னா நல்லா தரமாக கொடுங்க.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா மோர்பாளையண்ணா.
மோர்பாளையத்துலேருந்து வரீங்களா?
ஆமாண்ணா.
சரி சரிண்ணா எத்தனை ஆடுண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
அண்ணா குட்டி ஒரு பத்து குட்டி கொண்டு வந்தேண்ணா.
ஆ.
ஒரு நாலு விற்றங்கண்ணா இன்னும் ஆறு இருக்குதுங்கண்ணா.
நாலு விற்றுருக்கீங்க, ஆறு விற்றுருக்கீங்க, ஆறு இருக்குது அதெல்லாம் நல்ல ரேட்டு கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆறு இருக்கு இருக்குதுங்கண்ணா ஆ ஓரளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா, கொடுத்தாச்சுங்கண்ணா நாலு தான் அண்ணா இதெல்லாம் மூன்றரை மாதத்து குட்டிங்கண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா? மூன்றரை மாதம் குட்டி ஈசா மூணு மூன்றரை மாதம்.
ஆ மூணு மூன்றரை மாதம்ண்ணா.
செம்மறி ஆடு மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்களாண்ணா?
ஆ செம்பிளி குட்டி மட்டும்தாங்கண்ணா.
செம்மறி குட்டி மட்டும். எவ்வளோங்கண்ணா விலை சொல்கிறீங்க?
அண்ணா அண்ணா ஜோடி பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணா.
ஆ.
பதினோருவாண்ணா கொடுத்துருவோண்ணா.
ஜோடி பதினோருவாண்ணா கொடுத்துருவீங்க இப்போ இது தனியாக ஒன்று கேட்டாங்களா அப்போ எப்படிண்ணா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா
எவ்வளோண்ணா எவ்வளோ
அண்ணா ஒன்றும் தனியாக கேட்டாங்கன்னா அஞ்சரை, அஞ்சே முக்கால். குட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குதுங்கண்ணா
அஞ்சரை அஞ்சு குட்டிக்கு தகுந்த மாதிரி. சரி சரிண்ணா.
அனுசரித்து வாங்கிக்கலாம் வாங்க ஆ
அனுசரித்து வாங்கிக்கலாம் இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி வாங்க முடியுமாங்கண்ணா?
அண்ணா வாங்கிக்கலாங்கண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேங்கண்ணா எண்பத்தி எட்டு முப்பத்தெட்டு எழுவத்தஞ்சி முப்பத்தி நாலு அறுபத்தி நாலு.
ஆ சொல்லுங்கண்ணா ஆ. ஆ. ம் ம் உங்கள் பேருண்ணா?
பேர் பழனிச்சாமி.
பழனிச்சாமி சரிங்க
இந்த குட்டி எவ்வளோங்கக்கா? எத்தனை நாள் குட்டி அது?
அண்ணா இது ஒரு வாரத்துக்கு குட்டிண்ணா.
ஒரு வாரத்து குட்டியா?
ஆ அண்ணா, இது ஜோடி அஞ்சு ரூபா சொன்னேன் ஆ.
என்ன விலை சொல்றீங்க? ஜோடி அஞ்சு ரூபாயா? யாராவது விலை கேட்டிருக்காங்களா?
கேட்டாங்கண்ணா ரெண்டு நாலு ரூபாய்க்கு கேட்டாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க ரெண்டும் சேர்த்து நாலு ரூபாய் கேட்டாங்களா?
ஆ தரல கெடா ஒன்று புறம் ஒன்றுங்கண்ணா.
பொட்டை குட்டிங்களா இல்லை? கெடா ஒன்று பொட்டை குட்டி ஒன்றா?
ஆ
இது என்ன விலைங்கக்கா?
அண்ணா, இது குட்டி ஒன்று ரெண்டு ஜோடி ஏழு ரூபா சொன்னேன்.
ஜோடி ஏழு ரூபா.
குட்டி ஒன்று மூன்றரையா சொன்னேன்.
இது எல்லாமே பொட்டை குட்டிங்களா?
ஆ, கெடா ஒன்று புறம் ஒன்று.
இதுவும் கெடா ஒன்று பொட்டை. இது எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கக்கா?
இதுண்ணா ஆ ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ரெண்டு சேர்த்து ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
தரல.
நீங்க எவ்வளோனா கொடுக்கலான்றீங்க?
ஆறரைன்னா கொடுப்போங்கண்ணா
ஆறுன்னா அந்த அந்த இதுல இருக்கிறது இந்த குட்டி?
சரி
இதெல்லாம் மூ ஒன்று ஒன்று மூணு ரூபா ரெண்ட்ரூவா இப்படி வருங்க.
மூணு ரூபா ரெண்டுங்களா?
ஆ ரெண்ட்ரூவா மூணு ரூபா ஆ.
யாராவது விலை கேட்டாங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கம்மா?
ரெண்ட்ரை கேட்டாங்க.
ரெண்டரை கேட்டாங்களா?
ஆ.
நீங்கள் கொடுக்கலீங்களா? ரெண்டரை கட்டுப்படி ஆகலையா?
ஆமாங்க.
எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க?
ரெண்டே முக்கால். இப்படி கொடுப்போம் ஆ இரநூத்தம்பது ரூபா சேர்த்து வந்தால் கொடு
ஒரு இரநூத்தம்பது ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலான்றீங்க இதெல்லாம் பொட்டை குட்டிங்களா இல்லை கெடா குட்டி?
ரெண்டு கிடா குட்டிங்க, ஒரு பொட்டை குட்டிங்க.
ரெண்டு பொ- ரெண்டு கெடா ஒரு பொட்டை குட்டிங்களா?
ஆ
தம்பி இது ரெண்டு காமி
நீங்கள் ரெகுலராக வழக்கமாக இந்த சந்தைக்கு வருவீங்க?
ஆ ஆமாங்க.
இப்போ வாரம் வாரம் வந்தால் உங்களை பார்க்கலாம்.
ஆ.
எல்லா நீங்கள் எல்லாருமே ஒரே இதுதாங்களா?
ஆமாங்க.
அவங்க
ஆ பஞ்சு
பையன்ட்ட விலையை சொல்லிடுங்க. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
மூவாயிரத்தி அறநூறுவா நாலாயிரரூவாங்க
எவ்வளோ சொன்னாங்க?
நால்ரை சொன்னேன் நாலாயிரத்தி ஐநூறு.
நாலா நாலாயிரத்தி ஐநூறு சொல்லி மூவாயிரத்தி
அறநூறுவாய்க்கு வாங்கியிருக்குறோம் நாலாயிரத்துக்கும் வாங்கி ஒம்பது ஆடு.
எத்தனை ஆடு வாங்குனீங்க? ஒன்பது ஆடா? நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னாங்களா? மூவாயிரத்தி
அஞ்சு குட்டி மூணாயிரத்தி அறநூறு.
அஞ்சு குட்டி மூவாயிரத்தி அறநூறுவா மேலே வாங்கியிருக்கீங்க.
நாலு குட்டி நாலாயிரம் எல்லாமே கிடா.
கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? எல்லாமே கெடா குட்டி தான். பரவாயில்லையே, எல்லாமே கிராஸ் தான்.
ஆமாங்க.
ஏ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஐயா, எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க? மோகனூருங்களா? எல்லாம் மயிலம்பாடிங்களா? எல்லாம் எத்தனை வருஷம் கெடாங்கய்யா? ஒரு வருஷம் ஆகுதுங்களா? இல்லை கெடா மட்டும் இருக்குங்களா இல்லை பொட்டை இருக்குங்களா? பூரா கெடா மட்டும் தாங்களா? எல்லாம் ஒரு வருஷம் கெடா. எவ்வளோங்கய்யா விலை சொல்கிறீங்க? ஐயா, எவ்வளோ விலை சொல்கிறீங்க? எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஒவ்வொன்றும்?
வித்தாச்சு.
எல்லாம் வித்தாச்சுங்களா? என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
என்ன என்ன விலை சொன்னீங்க? ஒரு ஆடு பதினஞ்சு ரூபா சொன்னீங்களா? எவ்வளோ மேலே வித்துருக்கீங்க? பதிமூணு ரூபாய்க்கு வித்துங்க. எல்லாமே வித்தாச்சுங்களா? ஒரு ப பன்னெண்டு கிலோ கறி வருங்களா? பதினஞ்சு கிலோ வருங்களா? கறி கறி எவ்வளோ வரும்? கறியை பதினேழு கிலோ வருங்களா? ஆ அதெல்லாம்
குறைஞ்சபட்சம்
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
வேலூர்.
வேலூரா? எத்தனை குட்டிண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
குட்டி இருபது குட்டி கொண்டாந்து மூ ஆமாம் அதெல்லாம் எங்களுக்கு தான் ஆமாம் வெள்ளாடு
இருபது குட்டி. அது அது எல்லாமே உங்களுதாங்களா? அஹ் இது வெள்ளாடுங்களா எல்லாம்? வெள்ளாடு எத்தனை மாதம் குட்டிண்ணா இது மூணு மாதம் குட்டி ஆனால் எல்லாம் இந்த இந்த சைஸ்லேயே கொம்புலாம் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு வந்துருங்களா இந்த ரகத்துக்கு?
இது மூணு மாதம் குட்டி. ஆமாம் அது ஆறு மாதம் ம் வந்துச்சு மூ
சரி சரி. இதெல்லாம் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது ஐயாயிரரூவா சொல்லுது ம் அது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ஒன்று ஐயாயிரரூவா சொல்கிறீங்க. அதுலண்ணா? எவ்வளோ வரல கேட்குறாங்க
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய் சொல்கிறோம் அவர் நாலு ரூபாயில கேட்குறாருங்க
இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு சொல்கிறேங்க, ஆறு ரூபாயில கேட்குறாங்கங்க.
ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீங்கள் கொடுக்கலையாங்கண்ணா? கொடுக்கலையா?
கொடுக்கலைங்க வாங்கினது ஆறாயிரத்தி நூறுரூவாங்க.
ஆ
ஆறு ஆறாயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
ஆ
ஆறாயிரத்தி அறநூறுவா சொல்கிறேன்.
ஆறாயிரத்தி நூறுரூவாய்க்கு ஆறாயிரத்தி நூறுரூவாய்க்கே வாங்குனீங்க.
இரநூறுவான்னு கொடுத்துருவேன் அவ்வளோதான் பெரிய லெவலில் ஒன்றும் லாபம் பார்க்க முடியாதுங்க.
சரி சரி ஆ ஆ நூறுரூவா சேர்த்து வச்சு விற்றா கூட கொடுத்துருவீங்க.
சின்ன லாபம் அவ்வளோதான் ஏதோ வந்ததுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவு கிடைச்சா இது ஒரு ஆறு ஏழு மாதம் குட்டி இருக்குங்க அவ்வளோதான்.
இது இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா? ஆறு ஏழு மாதம் குட்டி.
நாலு கிடா குட்டிங்க, ஒரு பொட்டை குட்டிங்க.
ஒரு பொட்டை குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆமாம், பொட்டை குட்டியாக இருந்தால் இது கம்மியாக தான் விற்குங்க. கிடா குட்டிங்கனாலும் கொஞ்சம் சேர்த்து விற்கும்.
ஆ கொஞ்சம் சேர்த்து விற்கும். இது எல்லாமே இதெல்லாம் ஆறு இரநூறு வந்தால் கொடுத்துருவீங்க அந்த மூணுண்ணா?
ஆ ஆமாம் அது மூணு வாங்கினது பன்னெண்டாயிரூவாங்க நாலாயிரம் ரூபாயில அது வளர்ப்புக்கு ஆகும்னு வாங்கியிருக்காங்க.
இப்போ மூணு சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க அதில் எவ்வளோ சேர்த்து வந்தால் கொடுப்பீங்க?
பன்னெண்டாயிரம் ரூபாங்க நாலு ரூபாயில. ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா சேர்த்து கடை கொடுக்கும்
ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. இப்போ பன்னெண்டு ஐநூறு வந்தால் மூணு ஒட்டுக்கா கொடுத்துருவீங்க
அவ்வளோதாங்க இப்போ கூட நீங்களே கொடுத்தா கூட கொடுத்துருவோம். அதில் ஒரு கடை குட்டிங்க ஒரு பெரிய கடை குட்டி ஒரு கடை குட்டி நாலு.
ஆட்டுச்சந்தைண்ணா அண்ணா எங்கே இருந்துண்ணா வரீங்க?
ஆட்டுச்சந்தை ஆட்டுச்சந்தை. பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூருங்களா? ரெண்டு கடை தான் கொண்டாந்தீங்களா?
ஆ பத்து கடை கொண்டாந்தாங்க எட்டு எட்டு வித்தாச்சு, ரெண்டு இருக்கு.
பத்து கடை கொண்டாந்தீங்க, எட்டு விற்றுட்டீங்க ரெண்டு பரவாயில்லைங்களா வியாபாரம் என்ன?
ரெண்டு இருக்கு வியாபாரம் ஒன்றும் அவ்வளோக்கு பெருசாக இல்லைங்கண்ணா இன்றைக்கி ஓரளவுக்கு மாதிரியே விற்று இன்னைக்கு ஒரு மாதிரியே விற்றுருக்குங்க.
ஆ, எட்டு விற்றுருக்கீங்க அவ்வளோக்கும் பெருசு இல்லைன்றீங்க. அப்படிங்களா?
இத்தனை நாள் சந்தை வியாபாரிங்க காட்டுக்குள்ளே வாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
பஜார் எட்நூறுவாய்க்கு கறி விற்கிதுங்க காட்டுக்குள்ளே போனால் ஆயிரம் ரூபாய்க்கு கறி விற்கிதுங்கிறாங்க.
ஆ
ஆடு வாங்க முடியலைங்க.
அவங்க இங்கே வந்தால் தான் அவங்களுக்கு தெரியும்.
ஆ, அவங்களுக்கு நிலவரம் தெரியும்.
ஆ.
இப்போ என்னென்னா இந்த மாதிரி சேனலில் அவங்க பார்த்தா அவங்களுக்கு தெரியுமில்ல, இந்த மாதிரி கிலோ எவ்வளோ விற்கிது, கிலோ கறி எட்நூறுவாய்க்கு விற்கிது, நம்ம கிலோ ஆயிரரூவான்னு சொல்கிறோம்.
ஆ ஆ.
சந்தை நிலவரம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல அவங்களும் ஒரு சிலர் காட்டு வியாபாரிங்களாம் வந்து பார்க்கணும் அப்போ தான் தெரியும் அவங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ம் சரி, இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இந்த கடை பதிமூணாயிரம் சொல்லுது.
பதிமூணாயிரம் சொல்கிறீங்களா இது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆமாம் கேட்டிருக்காங்களா பதினோராயிரத்து கேட்டாங்க, பதினொன்றரை கேட்குறாங்க.
ஆ பதினொன்று பதினொன்றரை கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
பன்னெண்டாயிரம் முடிவு
பன்னெண்டாயிரம்னா கொடுத்துருவீங்க. இந்த கடைண்ணா? இந்த கடைண்ணா?
அந்த கடை பதினாலு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா, பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, பதிமூணு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா
பதிமூணு ரூபா தான் கொடுத்துருவீங்க. ரெண்டும் எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
அந்த குட்டி பாஞ்சு கிலோ கறி வருங்கண்ணா.
ஆ
இது ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ கறி வரும்.
இது பன்னெண்டு பதிமூணு கிலோ வரும், இது பாஞ்சு கிலோ வரும். இது ரெண்டும் எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா?
என்னங்க ஒரு எப்படின்னா ஒரு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் அந்த மாதிரி தான் தீவனம் கொடுக்குறதா இருக்குங்க.
எத்தனை வருஷம் வருஷம் இருக்குமாண்ணா இல்லை மாதம்? எட்டு மாதம் பத்து மாதம் அந்த எ- அதுல இந்த எட்டு மாதம் பத்து மாதத்துல எவ்வளோ பெரிய கொம்பு வந்துருமா வந்துடும்.
ஆமாங்க அது பார்த்தீங்கன்னா அஞ்சாறு மாதத்துலேயே வர குட்டியில் கொம்பு வளர்த்தியா இருக்கிற குட்டிலாம் அதாவது இது நம்ம வச்சிருக்க தீவனம் போடுற தீனி அதை பொறுத்து இருக்கு.
கொம்பு பெருசாக இருக்கும். சரி
பின்னாடி வாங்க அப்படின்னு அட்ரஸ் கொடுக்க சொல்லு.
அண்ணா உங்களை கான்டாக்ட் நம்பரை அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வாங்கலாமாண்ணா
ஆமாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா கருப்பு கடை உயிரடை ஐநூறுவாய்க்கு தரேங்க.
ஆ.
கலர் குட்டி நானூற்றி எண்பது ரூபாங்க Paramathi Velur nine zero eight zero one four zero double seven எயிட்டுங்க பேர் விஜய்ங்க, ஆர் விஜய், பரமத்தி வேலூர்.
ஆ உங்கள் பேருண்ணா? சரி
கான்டாக்ட் பண்ணுங்கள் வேணால் முன்கூட்டியே சொல்லுங்கள் கருப்பு கடை எந்த எத்தனை கிலோ வேணும் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பன்னெண்டு பதிமூணு கிலோலேருந்து இருக்குது.
சரி
முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் தரோம்.
சரி ஓகே
காட்டுக்குட்டி வேணாலும் சரி, உங்களுக்கு மேச்சேரி ஆடு எது வேணாலும் சரி.
ஆ.
இந்த மாதிரி வாங்கி சரி.
வீடியோ எடுக்கிறதுல போய் சந்தைக்குள்ளே என்ன வேணாலும் வீடியோ எடுக்கலாங்க.
நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் வேலூர் தாங்க பரமத்தி வேலூர் ஆமாம் அவர் கூட தான் வந்தேங்க
நீங்களும் வேலூர் தாங்களா அவர் கூட தான் வந்தீங்களா? சரி நீங்கள் தனியாக மூணு கெடா கொண்டாந்தீங்களா இல்லை அதிகமாக கொண்டாந்தீங்களா?
அண்ணா நான் ஒரு பாஞ்சு கடை கொண்டு வந்தேங்கண்ணா வித்தாச்சுங்க மீதி மூணு தான் இருக்குங்க
ஆ. பாஞ்சில் பன்னெண்டு விற்றுட்டீங்க இன்னும் மூணு வச்சுருக்கீங்க அதெல்லாம் நல்ல ரேட்டு கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆமாம் மூணு தான் இருக்குது ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா போச்சுங்கண்ணா ஆ ஒரு மாதிரியா ரேட்டு போச்சுங்க எல்லாம் காட்டுக்குட்டிங்க, சுத்தமான காட்டுக்குட்டி.
இன்னைக்கு ஒரு மாதிரியா போச்சு சரி எல்லாம் வெள்ளாடுங்களாண்ணா? ஆ வீட்டில் வளர்த்துறது வாங்கிட்டு வந்து எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்
எல்லாம் வளர்த்துறது தாங்க. இதெல்லாம் அதிகபட்சம் இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் அவ்வளோதாங்க இருக்கும் அவ்வளோதாங்க அதுக்குள்ளே தான் இருக்கும்
ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கும் இல்லை எல்லாம் கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
பிருவை கடை எல்லாம் கலந்து இருக்குங்க ஆமாம் காட்டுல எல்லாம் பிரித்து வாங்க முடியாதுங்க எல்லாம் மொத்தமாக தான் வாங்கணும்.
கலந்து தான் இருக்குங்களா ஆ எல்லாம் மொத்தமாக தான் வாங்கணும்.
மொத்தமாக தான் வாங்க முடியும் தனித்தனியாக பிரித்து பிரித்து வாங்க முடியாது.
அதனால் அதனால் ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துடுறீங்க.
ஒட்டுக்கா வாங்கிட்டு வர்றது தாங்க
ஏ எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஆனால் இது வந்து ஒரு அஞ்சரை சொல்லுதுங்கண்ணா விலை.
இது அஞ்சரை சொல்கிறீங்க.
ஆமாங்க அஞ்சே கால்னா கொடுத்துருவோங்கண்ணா
ஆ. அஞ்சே கால் வந்தால் இது மட்டும் கொடுத்துருவீங்களா இல்லை மூணுமேவா?
இல்லை மூணும் தாங்கண்ணா ஆவரேஜ் ஆவரேஜ் தனியாக பிரித்து கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டுங்கண்ணா ஆமாங்க ஆ ஆமாங்க
மூணுமே மூணுமே அஞ்சே காலுக்கு வந்தால் கொடுத்துருவீங்க இப்போ ஒட்டுக்கா கேட்டால் அஞ்சு ரூபா மேலே கூட கொடுத்துருவீங்களாண்ணா?
இல்லைண்ணா அந்த ரேட்டு வராதுங்கண்ணா ஏன்னா நம்ம விலைய அதிகமாக சொல்கிறது இல்லைங்க, கரெக்டாக தான் விலை சொல்கிறோங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து விலை சேர்த்தி சொல்லி மறுபடியும் அவங்கக்கிட்ட ஒரு ரேட்டு நம்ம பேச முடியாதுங்க அஞ்சரை சொல்கிறோமா ஒரு நூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துட்டு போயிடுவோங்க, அவ்வளோதான் வேறு நம்ம அதுக்கு மேலேலாம் நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லைங்க.
ஆ ஆ. ஆ ஆ ஆ சரி
ஏன்னா வண்டியில் போய் அலைஞ்சு வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு நூறுரூவா இருந்தால் போதும் அவ்வளோதாங்க அதுக்கு மேலேலாம் நம்ம வந்து ப்ராஃபிட் ஒன்றும் பார்க்க முடியாதுங்க
சரிண்ணா. நூறுரூவா இருந்தால் போதும். சரிண்ணா இப்போ மூணுமே அஞ்சே கால் வந்தால் கொடுத்துருவீங்க.
அஞ்சே கால்னா கொடுத்துருவோங்க.
அண்ணா, உங்களை காண்டாக்ட் பண்ணால் மாதிரி குட்டியில் வாங்க முடியுமாண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
வாங்கிக்கலாங்கண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் தொண்ணூ எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு முப்பத்தொன்று முப்பத்தாறு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி அஜித்துங்க.
சொல்லுங்கள். எம் எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு முப்பத்தொன்று முப்பத்தாறு ஐம்பத்தி மூணு. உங்கள் பேருண்ணா? அஜித். அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் பவித்திரத்துலேருந்து வரையா.
எங்கண்ணா?
பவித்திரம்.
பவுத்திரம்லேருந்து வரீங்களா? மூணு கெடா கொண்டாந்தீங்களாண்ணா? கெடாங்களாண்ணா எல்லாமே? அதான் கெடா ஆடுங்களா? கொடி ஆடுங்களா இது? எத்தனை கெடாங்கய்யா கொண்டாந்தீங்க?
நான் இருபது கொண்டாந்தையா.
இருபது கொண்டாந்தீங்க. எல்லாம் விற்றுட்டீங்களா ஐயா? இப்போ இது மூணுங்க எவ்வளோங்க விலை சொல்கிறீங்க எவ்வளோ விலை?
கம்மியான ரேட்டு தான் கேட்குறாங்க. ஒன்று ஒம்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க, ஒம்பதாயிரம் கேட்குறாங்க.
ஆ.
சொன்னேன்
பதினோராயிரம் சொல்லி ஒம்பதாயிரம் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
என்ன பண்ண போனால் வாங்கினதுக்கு ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு லாபம் கிடச்சா கொடுத்துப்போம் இல்லைன்னாக்கா ஆட்டை ஓட்டிட்டு நம்ம மேய்ப்போம்
ஆயிரம். சரிங்க இதெல்லாம் எத்தனை கிலோ இங்கே வரும்?
இதுங்களா?
ஆ, கறி.
இதெல்லாம் வந்து பதிமூணு கிலோ வரும், பன்னெண்டு கிலோ வரும், பாஞ்சு கிலோ வரும். ஆட்டு தரத்தை பொறுத்து இருக்குது.
ஆடு தரத்தை பொறுத்து இருக்குது. தம்பி, என்ன குட்டிப்பா இது?
பிரிவு பிரிவு குட்டிண்ணா பிரிவு குட்டி.
பிரிவு குட்டினா எப்படி அது? கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. என்ன ரகம் இது
இது நான்
நம்ம சேலை கருப்பாடுங்களா? சேலை கருப்புங்களா?
இல்லை பவுத்துருவாங்க
நீங்கள் பௌத்திரத்துலேருந்து வரீங்களா சரி ஓகே சரிப்பா சரி சரிப்பா தூக்கி கொடுங்க.
நான் பவுத்துருவோம் உள்ளூர் உள்ளூர் குட்டி தான் காட்டு குட்டி தான்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ரெண்டு ரூபா சொன்னேன்
ரெண்டாயிரரூவா சொல்கிறீங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா?
ஆ.
எவ்வளோ வரலும் கேட்டாங்க?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஆ, ரெண்டு ரூபாண்ணா.
ரெண்டு ரூபானா தான் கொடுப்பீங்களா? ஒரு நூறு இரநூறு கம்மியாலாம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுப்போம்
ஒரு நூறுரூவா இரநூறுவா கம்மியாக இருந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ ஆ
ஆயிரத்தி எட்நூறுரூவா கேட்டால் கொடுத்துருவீங்க. எத்தனை நாள் ஆச்சு குட்டி போட்டு?
இது ரெண்டு மாதம் மூணு மாதம் குட்டி இருக்கும் ரெண்டு மாதம் குட்டி இருக்கும்
ஆஹா, ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்கும்.
இல்லைண்ணே
ரெண்டு மாதம் ஆகுமா? இது பெருசாக இருக்குமில்ல? என்ன ரெண்டு மாதம்னா?
போட்டு.